விஜய் வந்து பனையூரில் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காரு. அவர் முடங்கி கிடக்கிறவர் வந்து வெளியவே வரமாட்டார், மக்களை சந்திக்க மாட்டார், மக்களுடைய பிரச்சனைகளை கண்டுக்கிறவே மாட்டாருங்க. அவர் ஒரு மாநாடு நடத்தாரு, மாநாடு நடத்தணும் போய் பனையூரில் போய் உள்ளே ஒளிஞ்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஒரு சமயத்தில் இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும். இன்னைக்கு திடீர்னு வந்து அவர் 2026க்கான தேர்தலுக்காக நான் என்னுடைய பிரச்சாரத்தை பயணத்தை ஆரம்பிக்கிறேன், நான் வருகிறேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் வந்து அதனுடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். திருச்சியில் இறங்கின உடனே அங்கிருந்து கூட்டத்தை பார்த்து நீங்கள் தமிழகத்தில் இருக்கிற பெரிய அரசியல் கட்சி தலைவர்களே அரண்டு மிரண்டு போயிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கூட்டம் அப்படின்னா தற்கூரி கூட்டம்னு சொல்கிறாங்க. தற்கூரி கூட்டம்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் 100 இல்லாட்டி கோட்டருக்கு இல்லை பிரியாணிக்கு ஆசைப்படாமல் வந்து இருந்தால் அது தற்கூரி கூட்டம் போல இருக்குது. அந்த 100 ரூபாய்க்கும் அது பிரியாணிக்கும் கோட்டருக்கும் வந்து நாக்க தொங்க போட்டு இருந்தால் அவங்க தான் உண்மையான தொண்டர்கள் போல இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்கே விஜய்க்காக வந்த ரசிகர்களும் சரி, மக்களும் சரி, தொண்டர்கள் எல்லோரும் மக்களும் சேர்ந்து ஒரு 1000 பேர் 2000 பேர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க மத்தியில் லட்சக்கணக்கான பேர் திரண்டுட்டாங்க. அவர் வர வேண்டிய பாதையில் 5 மணி நேரம் 6 மணி நேரம் நின்று ஸ்லோவாக ஸ்லோவாக வந்துக்கிட்டு இருக்காரு. அப்படியே அவர் வர வேண்டிய பாதையிலே அவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை மக்களை சந்தித்து வந்துக்கிட்டு இருந்த அவர் வந்து பார்த்துட்டு போனார். அப்படி பார்த்த அந்த சமயத்தில் மைக் ஒன்றும் வேலை பார்க்கல. மைக் வேலை பார்க்கல அப்படின்னு ஒன்று எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பார்த்தீங்களா விஜய் வந்து முத முத வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு, இப்படி ஆரம்பிக்கிறது மைக்கே வேலை செய்யலை, மைக்கு வேலை செய்யலை, அதுவே சரியாக பார்க்க தெரியல, இவரெல்லாம் எப்படி மக்களுடைய பிரச்சனைகள், ஐயோ மைக்கு வேலை பார்க்கணும், டெக்னிக்கல் ப்ராப்ளம். இந்த டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்து எல்லா மேடைகளும் எல்லா அரசியல் மேடைகளும் ஒரு கிராமத்தில் ஒரு சின்ன ஒரு பிரச்சார மேடை போட்டாலும் அந்த ஏதோ மைக் பிரச்சனை வரும். அதை கூட இங்கே ஊதி பெருசாக்குறாங்க. எதுக்கு ஊதி பெருசாக்குறாங்கன்னா அங்கே இருக்கிற மக்களை பார்த்தா என்ன இது இவ்வளோ பேர் வந்துட்டாங்க, இவ்வளோ கூட்டம் வந்துருச்சு விஜய்க்கு, நாளைக்கு நம்மளுக்கு எதுவும் பாதிப்பு வந்துருமோ, நம்ம அரசியலுடைய பயணத்துக்கு பாதிப்பு வந்துருமோன்னு பயம். பல ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆட்சி செய்த எதிர்கட்சியாக இருந்த வளர்ந்து கொண்டிருக்கிற திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், நாம் தமிழர் இருக்கட்டும், எல்லா கட்சிகளுக்கும் வந்து பயம் வந்துருச்சு. அந்த பயத்தை வந்து மனசுக்குள்ளே உள்ள ஒளிச்சு வச்சுக்கிட்டு கண்ணில் தெரியும் அவங்க கண்ணில், ஆனால் உதட்டில் மட்டும் பல வாக்கில் பேசுகிறாங்க. இப்போ சமீபத்திலோட சீமான் என்ன சொல்கிறாருன்னா, விஜய்க்கு என்னங்க கூட்டம், நம்ம அஜித் தம்பி வந்தாருன்னா இதை விட 2 மடங்காக வரும், 2 மடங்காக வரும். எதுக்கு அஜித்தை கொண்டு வந்து உள்ளே சொல்கிறாரு அப்படின்னா, அஜித்துடைய ரசிகர்களை வர நம்ம கவர் பண்ணிடுவோம், இன்னைக்கு வந்து விஜய்க்கு இருக்கிற கூட்டத்தை விட அஜித்துக்கு வந்து நிறையா இருக்குன்னு சொன்னால் அஜித்துடைய ரசிகர்கள்லாம் நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்துடுவாங்க. இல்லைன்னுக்குங்க நேரம் ஆமாம் எங்கள் அஜித் வந்தாருன்னா டபுள் மடங்காக கூட்டம் வரும், இல்லை எங்களுக்கு தான் கூட்டம் வரும் விஜய் ரசிகர்கள் சொல்லுவாங்க. அப்போ இரண்டு பேரும் மோதிக்கொள்ளட்டேன், நம்ம வேடிக்கை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சுற்றி விட்டு வேடிக்கை பார்க்குறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் இன்னொரு சொல்கிறார், நயன்தாரா வந்தாலும் கூட்டம் நிறையா இருக்கா. நம்ம இவர் இருக்கார் பார்த்தீங்களா ரஜினிகாந்த், ரஜினிகாந்த் வந்தாலும் இதில் கூட்டம் அதிகமாக இருக்குது. இதே ரஜினிகாந்த் அரசியலுக்குள்ள வரப்போகிறேன் அப்படின்ட்டார். வரப்போகிறேன்னா தமிழ் நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படின்னு குரல் கொடுத்தவர் சீமான் தான். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தமிழ்நாட்டை தமிழ் தான் ஆளணும்னு சொல்லி இவரே வராரு. விஜய் விஜய் தமிழன் தானே. அப்போ இவருக்கு ஆதரவே கொடுக்க மாட்டாரு. இதுவரைக்கும் விஜய் வந்து தம்பி தம்பின்னு அழைச்சிட்டு இருந்தவர் இன்னைக்கு வந்து பல விஷயத்தில் பேசுகிறாரு. அப்போ என்ன கணக்கு அப்படின்னா, விஜய் அரசியலுக்கு வரணும், வந்தால் நம்மளுக்கு தான் ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பெரிய கட்சிகளும் நினைக்குது. திமுகனாக்க விஜய் அரசியலுக்கு வந்துட்டா நம்ம கூட கூட்டணி வந்துடணும், அதிமுக நம்ம கூட கூட்டணி வந்துடணும், நாம் தமிழர் நம்ம கூட கூட்டணி வந்துடணும். இப்படி கூட்டணி வரதுக்கு எதுக்கு விஜய் வந்து அரசியல வரணும்? அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து சினிமாவில் நிறையா சம்பாரிச்சிட்டேன், எனக்கு போதும், நான் வந்து மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறாரு. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பல பேர் திமுக ஓட்டு போட்டாச்சு, அதிமுக ஓட்டு போட்டாச்சு, ஒரு தடவை விஜய்க்கு ஓட்டு போடுவோமே அப்படிங்கிற எண்ணத்தில் வந்துடுவாங்க. அப்படி வந்துட்டா மற்ற கட்சியுடைய சாப்பாட்டில் மண்ணள்ளி போட்டுவார் விஜய் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பல அவதூறுகளை அள்ளி அள்ளி வீசிக்கிருக்காங்க. ரஜினி வந்தால் கூட்டம் பெருகும், நயன்தாரா கூட்டம் வந்து பெருகும், நாளைக்கு யூடியூபரோட சில பேர் வந்து ஒரு ஜவுளி கடைக்கு போகிறாங்க, மற்ற எல்லா இடத்துக்கும் போகிறாங்க, அங்கோட தான் கூட்டம் வருது. அதுக்காக விஜய்க்கு வர கூட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மற்ற ஆளுக்கும் விஜய்க்கும், விஜய்க்கு இன்றைக்கி வந்து இருக்காங்க, நைட்டு 12 மணி வரைக்கும் அந்த கூட்டம் இருக்குன்னா அவர் ரசிகர்கள் மட்டும் இல்லைங்க, அவருடைய தொண்டர்களும் மக்களும். இன்னைக்கு எம்ஜிஆருக்கு அடுத்து ஒரு மாசான ஒரு கூட்டமும் சரி, மாசான ஒரு ஹீரோவும் சரி அரசியலுக்குள்ள வாரதை பார்த்தாலே பொறாம தானே வரும். அன்னைக்கு எம்ஜிஆர் வரும்போதே பொறாமப்பட்டு கலைஞர் அவர்கள் பல அவதூறுகள் பேசினார். அதே தான் இன்னைக்கு விஜய் வராரு. விஜய் வந்தோம்னா அவதூறுகள் பல பேர். அன்னைக்கு திமுக மட்டும்தான் அவதூறு பேசுச்சு, இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு பக்கம் திமுக, ஒரு பக்கம் அதிமுக, ஒரு பக்கம் நாம் தமிழர். இதில் திமுக கூட்டணியில் இருக்கு பாருங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி, இப்படி இவங்களும் தாம் பங்குக்கு அப்படி செஞ்சு அடிக்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் விஜயை பற்றி பேசுகிறாங்க. அப்போ தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளும் விஜயவே டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. இது எப்படி இருக்கு தெரியுமா? உளி அடிக்க அடிக்க தான் ஒரு சிற்பம் உருவாகும். அந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளும் டார்கெட் பண்ணி விஜய் அடிக்கும்போது அவர் ஒரு மாபெரும் தலைவராக உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது தெரியாமல் இவங்க அங்கேயே தான் குத்திக்கிருக்காங்க விஜயை. ஏன்னா இவங்க வந்து முழு அரசியல்வாதியே கிடையாது. இங்கே இருக்கிறவங்க இவங்க ஃபுல்லாக பார்த்தா பணம் சம்பாதிக்கிற குறியில் இருக்காங்களே தவிர மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது எண்ணமே கிடையாது. மக்களுக்கு என்ன செய்யணும்னு ஒரு தோணுச்சுன்னா இன்னைக்கு விஜய் அரசியலுக்குள்ளே வந்தாலும், விஜய் என்ன, விஜயோடைய யார் வந்தாலும் சரி, 100 விஜய் வந்தாலும் சரி, நான் மக்களுக்கு நிறையா செஞ்சுருக்கேன், மக்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு செஞ்சுருக்கேன், மக்கள் எனக்கு வாக்களிப்பாங்க, மக்கள் எனக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை தமிழகத்தில் இருக்கிற எந்த கட்சிக்கும் கிடையாது. அதனால தான் விஜய் வந்தோம்னா பயந்து கொண்டே இருக்கிறாங்க. சரி, சனிக்கிழமையே ஒரு மிரட்டல் அப்படின்னா நீ அடுத்த ஒரு சனிக்கிழமை வருது, அதுக்கு அடுத்த ஒரு சனிக்கிழமை வரும். இப்படி சனிக்கிழமை ஃபுல்லாக பல அரசியல் தலைவர்கள் வந்து தூங்க விடாமல் கண்ணில் விரல விட்டு ஆட்டுற மாதிரி தான் விஜயுடைய பேரணி பயணம் இருக்குது.